வணக்கம், நான் Annachi Arumugapandian. சிரிப்போம் சிந்திப்போம் என்ற நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அருமை நண்பர்களே, மனிதன் பிரச்சனைகளை கண்டு அஞ்சி நடுங்கி அதனோடு மல்லு கட்டி பிரச்சனைகளை பெரிதாக்கிக் கொள்கிறார். இதற்கு புத்தர் காட்டிய வழி மிகச் சிறந்த வழி. இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒரு எளிய வழியை புத்தர் நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். ஒரு நாள் புத்தர் தன்னுடைய சீடன் ஆனந்தனை அழைத்து, ஆனந்தா, எனக்கு தாகமாக இருக்கிறது, அருகே இருக்கின்ற ஓடையில் சென்று தண்ணீர் எடுத்துட்டு வா என்று சொன்னார். ஆனந்தன் குவளையை எடுத்துக்கொண்டு தண்ணீர் எடுக்கச் சென்றான். அப்படி செல்லுகின்ற பொழுது அந்த ஓடையில் ஒரு மாட்டு வண்டி குறுக்கே வந்துவிட்டது. ஆகவே ஓடை கலங்கி விட்டது, தண்ணீர் கலங்கி விட்டது. இவன் சற்று நேரம் நின்று பார்த்தான். அந்த கலங்கிய நீர் தெளிவதற்கான வாய்ப்பு கம்மியாக இருந்தது. உடனேயே புத்தரிடத்திலே வந்து, ஐயா, அந்த நீர் கலங்கி இருக்கிறது, ஆகவே நான் வேறு இடத்திலே இருந்து தண்ணீர் எடுத்து வருகிறேன். புத்தர் சொன்னார், இல்லை இல்லை இல்லை, எனக்கு அந்த தண்ணீர் தான் வேண்டும், அதுதான் சுவையாக இருக்கும், அந்த ஓடை தண்ணீர் மிக சுவையாக இருக்கும், ஆகவே அந்த தண்ணீரையே எடுத்து வா, சற்று நேரம் நின்றாலும் பரவாயில்லை என்ற மீண்டும் அங்கே போனான் சீடன் ஆனந்தன். காத்திருந்து பார்த்தான், கலங்கிய நீர் தெளிவதாக தெரியவில்லை. மீண்டும் வந்தான், ஐயா, இன்னும் நீர் தெளியவில்லை என்று சொன்னான். புத்தர் விடவில்லை, எப்போது நீர் தெளிகிறதோ அப்போது எடுத்து வா என்றான் என்றார். இவன் மீண்டும் சென்று அதிலே கொஞ்ச நேரம் நின்றான். தண்ணீர் தெளிந்து விட்டது. பிறகு எடுத்து வந்தான். தண்ணீரை குடித்து விட்டு புத்தர் கேட்டார், ஆனந்தா, தண்ணீர் தெளிந்து விட்டதா? ஆம் குருவே. நீ தெளிவதற்கு ஏதாவது செய்தாயா? இல்லை. என்ன செய்தாய்? சும்மாவே நின்றேன், சும்மாதான் இருந்தேன். இதுதான் கலங்கிய நீர் இப்போது இல்லை என்றாலும் சில நிமிடம் கழித்து நிச்சயமாக தெளியும். இது இயற்கை, இது நமக்கு கொடுத்திருக்கின்ற வரம். அதுபோல மனிதனுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டால் அது அதுவாக தீரும், அது இயற்கை. ஆனால் மனிதன் அந்த பிரச்சனைகளை கண்டு அஞ்சி அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக அவன் எதிர்வினை ஆற்றி மிகப்பெரிய பின் விளைவுகளை எதிர்கொள்கின்றான். ஆகவே ஒரு பிரச்சனைகள் வருகின்றது என்று சொன்னால் அதை கண்டு அஞ்சாமல் அமைதி காத்து காத்திருந்தால் நிச்சயம் அந்த பிரச்சனை தீர்ந்துவிடும்.
எவ்வளவு பெரிய தத்துவம் பார்த்தீர்களா? உலகத்திலே நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற வரம், மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற வரம், எந்த பிரச்சனையும் அதுவாக தீர்ந்துவிடும் என்பதுதான். ஆனால் அதுவரைக்கு காத்திருப்பதற்கு தான் நமக்கு பொறுமை இல்லை. ஆகவே பொறுமை காக்க வேண்டும். பிரச்சனைகள் வருகின்ற போது அதை எதிர்கொள்ள வேண்டும், அதை முடித்து விட வேண்டும், அதை வெற்றி கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்ற பொழுதுதான் பிரச்சனையும் பெரிதாகிறது, அதனுடைய விளைவுகள் பெரிதாகிறது. இதனால் பாதிக்கப்படுவது நீங்கள். நம்முடைய உடம்பு கூட அப்படித்தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய உடம்பிலே நோய் வருகிறது என்று சொன்னால், அந்த காலத்தில் எல்லாம் நோய் வந்து விட்டால் எதுவுமே சாப்பிட மாட்டார்கள், அமைதியாக இருந்து விடுவார்கள். அமைதியாக ஓய்வெடுத்து விட்டாலே அந்த நோய் தீர்ந்து விடும். ஆனால் இன்றைக்கு நாம் தலைவலி வந்தவுடனேயே மருத்துவமனைக்கு சென்று மருந்தை உட்கொண்டு உடல் வலியை பெற்றுக்கொள்கிறோம். பிறகு உடல் வலிக்காக ஓடுகின்றோம். அங்கே உடல் வலிக்கு மருந்தை தின்று குடல் வலியை ஏற்படுத்திக் கொள்கிறோம். பிறகு குடல் வலியை தீர்வதற்காக மருந்து சாப்பிட்டு மூல வலியை ஏற்படுத்திக் கொள்கிறோம், இல்லையா? ஒன்றின் பின் ஒன்றாக அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக நாம் எதையோ ஒன்றை சொல்கிறோம். தலைவலி என்று சொன்னால் நீங்கள் ஓய்வெடுத்தாலே தலைவலி போய்விடும். மருத்துவர்கள் சில மருத்துவர்கள் விளையாட்டாக சொல்வார்கள், ஜலதோஷத்திற்கு நீங்கள் மருந்து எடுத்துக்கொண்டால் ஒரு வாரத்தில் ஜலதோஷம் குணமாகிவிடும். மருந்தே எடுக்காமல் நீங்கள் இருந்தால் ஏழு நாட்களில் சரியாகிவிடும். இதுதான் எது அது அதுவாகவே குணமாகிவிடும். அதை போல எந்த பிரச்சனையும் தீர்வதற்கு ஒரே ஒரு வழி, எளிய வழி, அதை சற்றே அமைதியோடு இருந்து கவனிப்பது. சற்று ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள், உங்கள் பிரச்சனை அதுவாக ஓய்ந்து போய்விடும். உங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு வழி அதுவாக நிச்சயமாக இன்று அலையெல்லாம் நாளை தீர்ந்துவிடும். எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் சற்றே தள்ளி போடுங்கள், அந்த பிரச்சனை வீரியம் குறைந்து போய்விடும். ஆகவே புத்தன் சொல்கின்ற வழி, எந்த பிரச்சனையும் தீர்வதற்கு நீங்கள் அமைதியாக இருப்பது, சாந்தியோடு இருப்பது என்று புத்தன் நமக்கு காட்டியிருக்கின்றான். ஒரு தண்ணீரை வைத்து உதாரணத்தை எடுத்து காட்டியிருக்கின்றார். நாமும் சும்மா இருப்போம், பிரச்சனைகளை தீர்ப்போம் என்று சொல்லி மீண்டும் அடுத்ததொரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.